தொழிலாளர்கள் பிரச்சினை தீர்ப்பதற்கு பதிலாக வாய்தா வாங்கக்கூடிய அரசாக உள்ளது. தமிழக அரசு மௌனம் திறக்கக்கூடிய அளவில் போக்குவரத்து ஊழியர்கள் சம்மேளனம் சார்பில் ஆகஸ்ட் மாதம் தருமபுரியில் நடக்கும் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்படும். அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளன பொதுச் செயலாளர் தயானந்தம் பேட்டி. பல்லவன் இல்லம் முன்பு அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சங்கம் மற்றும் MTC ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு உள்ளிட்டோர் இணைந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்டோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் 24 மாதங்களாக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய பணப்பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும். 2023 ஜூலை முதல் வழங்காமல் உள்ள பணப்பலன்களை வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற 30 நாளில் பணிக்குடை சட்டப்படி வழங்க வேண்டும். வாரிசு வேலைக்கு கல்வி தகுதிக்கேற்ப அனைத்து பிரிவுகளிலும் வேலை வழங்க வேண்டும். 100% காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். தனியார் மூலம் இயக்கும் மின்சார பேருந்தினை MTC கழகமே ஏற்று நடத்த வேண்டும். 1/4/2013 பின் பணியில் சேர்ந்த தொழிலாளர்களுக்கு திமுக தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய பென்ஷன் திட்டம் வழங்க வேண்டும். 94,000 ஓய்வூதியர்களுக்கு ஒப்பந்த உயர்வுக்கேற்ப பென்ஷன் உயர்த்தி வழங்க வேண்டும். மற்ற துறை ஓய்வூதியர்களுக்கு உள்ளது போல் DA உயர்த்த வேண்டும். மருத்துவ காப்பீடு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை கோஷங்களாக எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போது பேசிய அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளன பொதுச் செயலாளர் தயானந்தம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியில் உள்ள 1,20,000 தொழிலாளர்களும் ஓய்வு பெற்ற 94 தொழிலாளர்கள் இணைந்து தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர்கள் சம்மேளனம் மற்றும் ஓய்வு பெற்ற நல அமைப்பு இணைந்து தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் தர்ணா போராட்டத்தை நடத்தி வருகிறோம். ஒரு நாளில் பஞ்சப்படி உயர்வு பிரச்சினையை தீர்ப்போம், பழைய பென்ஷன் திட்டம் கொண்டுவரப்படும் உள்ளிட்ட திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளை 4 ஆண்டுகள் முடிந்த நிலையில் தற்போது வரை நிறைவேற்றவில்லை. 3000 ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு இதுவரை கோடிக்கணக்கில் ஓய்வு பெற்ற தொகை வழங்கப்படவில்லை. 24 மாதங்களாக ஓய்வு பெற்ற பணத்தொகை போக்குவரத்து துறையில் மட்டும் இன்னும் வழங்கப்படவில்லை. கடந்த பேச்சுவார்த்தையில் 3 மாதத்திற்குள் ஓய்வு கால பணப்பயனை வழங்க இருப்பதாக போக்குவரத்து துறை அமைச்சர் தெரிவித்தார். பென்ஷன் என்பது 1/4/2003க்கு பிறகு பணிக்கு வந்தவர்களுக்கு கேள்விக்குறியாக உள்ளது. அரசுக்கு எப்படி ஊதிய கமிஷன் விரும்புவதெல்லாம் பென்ஷன் உயர்கிறதோ அதுபோல் எங்களுக்கும் உயர்த்த வேண்டும். போக்குவரத்து துறையில் இந்த பஞ்சப்படி அறிவிப்பு இன்னும் அறிவிக்கப்படவில்லை. நீதிமன்ற உத்தரவு கொடுத்த பின்பும் அதை நிறைவேற்றாமல் தொழிலாளர்கள் பிரச்சினை தீர்ப்பதற்கு பதிலாக வாய்தா வாங்கக்கூடிய அரசாக உள்ளது. தமிழக அரசு மௌனம் திறக்கக்கூடிய அளவில் எங்கள் மாநாட்டில் அறிவிப்பு கொண்டுவர இருக்கிறோம். பஞ்சப்படி உயர்வு தொடர்பாக நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம் சார்பில் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மாநாடு நடத்தப்படும். இந்த ஆண்டு மாநாடு ஆகஸ்ட் 5, 6, 7 தேதிகளில் தருமபுரியில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. எங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் எங்கள் கொள்கைகள், தேவைகள் குறித்து மாநாட்டில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு முக்கிய அறிவிப்பு வெளியாகும் என்றார்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியில் உள்ள 1,20,000 தொழிலாளர்களும் ஓய்வு பெற்ற 94,000 தொழிலாளர்களுடைய கோரிக்கையை இணைத்து இன்று தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனமும் நம்முடைய ஓய்வு பெற்ற நலமைப்பும் இணைந்து தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். தமிழ்நாடு அரசாங்கம் போக்குவரத்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை ஆட்சிக்கு வரும்போது 100 நாளில் பஞ்சப்படி உயர்வு பிரச்சனையை தீர்ப்போம், அதே போன்று ஓய்வு பெறுகின்ற தொழிலாளர்களுக்கு புதிய பென்ஷன் திட்டத்தை கைவிட்டு மீண்டும் பழைய பென்ஷன் திட்டம் அமுல்படுத்தப்படும் என்ற திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவதாக தமிழக அரசு, தமிழகத்தின் முதலமைச்சர் அறிவித்தார். கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் முடிந்த நிலையில் இதுவரை இந்த போக்குவரத்து தொழிலாளர்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இது குறித்து CITU தொழிற்சங்கத்தின் சார்பில் இன்றைய தினம் நாங்கள் தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்தில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய ஓய்வு கால பணப்பலன்களை கிட்டத்தட்ட 2023 ஜூலை மாதம் முதல் ஒரு 3500 கோடி ரூபாயை 3000 ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு இதுவரை வழங்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களிலும் ஓய்வு பெறுகின்ற ஒரு தொழிலாளி 10 தினங்களில் அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு ஓய்வு கால பணப்பலன் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் போக்குவரத்து துறையில் மட்டும் 24 மாதங்களாக இதுவரை ஓய்வு கால பணப்பலன் வழங்கப்படவில்லை. கடந்த பேச்சுவார்த்தையில், மே மாதம் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் போக்குவரத்து அமைச்சர் 3 மாதத்திற்குள் செய்தி வெளியிட்டார். 3 மாதத்திற்குள் இந்த ஓய்வு கால பணப்பலன் வழங்குவதாக. கிட்டத்தட்ட மே மாதம் முடிந்து ஆகஸ்ட் வரப்போகுது. 3 மாதம் முடிய போகிற ஒரு நிலையில் இருக்கும்போது இதுவரை தமிழக அரசாங்கத்தில் ஒரு நல்ல தகவல் என்பது இதுவரை இல்லை. அப்போ ஓய்வு பெறுகின்ற மற்ற துறையில பணப்பலன் வழங்குவது போல் போக்குவரத்தில் வழங்கப்படவில்லை. அதே போல 1/4/2003க்கு பிறகு பணிக்கு வந்தவர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் வழங்க வேண்டும் என்று 1998 தொழில் ஊதிய ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தமிழ்நாடு அரசாங்கமும் அது சம்பந்தமான நீதிமன்றத்திலே விளக்கத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது 1/4/2003க்கு பிறகு பணிக்கு வந்த 94,000 தொழிலாளர்களுக்கு பென்ஷன் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3000க்கு மேற்பட்டவர்கள் ஓய்வு பெற்றிருக்கார்கள். அதில் 300க்கு மேற்பட்ட இறந்து போயிருக்காங்க. அங்க குடும்பம் நடுத்தரில் நிற்கக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டிருக்குது. அதே போன்று இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பஞ்சப்படி உயர்வு என்பது மற்ற துறைக்கு இணையாக பஞ்சப்படி உயர்வு என்பது பென்ஷன்ல கொடுக்கணும். பென்ஷனுக்கு ஊதிய ஒப்பந்தம் எப்படி அரசு ஊழியர்களுக்கு ஊதிய கமிஷன் உயரும் போதெல்லாம் பென்ஷன் உயர்கிறதோ அதே போன்று போக்குவரத்தில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு ஊதிய ஒப்பந்தம் போடும் போதெல்லாம் அந்த ஊதிய ஒப்பந்த உயர்வினை பென்ஷனில் வழங்கப்பட வேண்டும். இதனால் வரை வழங்கப்படவில்லை. அதே போல பஞ்சப்படி உயர்வு என்பது விலைவாசி ஏறும்போது ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு அந்த விலைவாசியை தாங்கக்கூடிய அளவில் விலைவாசி உயர்வுக்கான பஞ்சப்படி உயர்வு அறிவிக்குது அரசாங்கம். ஒன்றிய அரசாங்கம் அறிவிக்குது, மாநில அரசாங்கம் அறிவிக்குது. ஆனால் போக்குவரத்து ஓய்வு பெற்ற மட்டும் அந்த அறிவிப்பு என்பது அமுல்படுத்த மாட்டோம் சொல்லி இன்றைய தினம் இந்த அரசாங்கம் நீதிமன்றம் வரை சென்றிருக்கிறது. நீதிமன்ற உச்ச நீதிமன்றமும் அதை வழங்க வேண்டும் தீர்ப்பு அளித்த பிறகு இந்த அரசு நீதிமன்றத்தில் தொழிலாளருடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு மாறாக வாய்தா வாங்கக்கூடிய அரசாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை CITU அனுமதிக்காது. இதை கண்டித்து தான் இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் தர்ணா போராட்டத்தை, முதற்கட்ட தர்ணா போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அடுத்து எங்களுடைய சம்மேளனம் என்பது மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாடில் ஒரு மிக பிரம்மாண்டமான தமிழக அரசாங்கம் மௌனம் திறக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். இது முதல் கட்ட போராட்டம் தர்ணா போராட்டம். இந்த போராட்டத்தில் பங்கெடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10,000க்கு மேற்பட்டவர்கள் இன்றைய தினம் இந்த போராட்டத்தை பங்கெடுக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக அவர்கள் மௌனத்தை கலைத்து இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான ஓய்வு கால பணம் உடனடியாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். பஞ்சப்படி உயர்வு சம்பந்தமாக நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்த வேண்டும். அதே போன்று இன்று சிபிஎஸ் இருக்கக்கூடிய பழைய பென்ஷன் திட்டம் சம்பந்தமாக சிபிஎஸ் உள்ள தொழிலாளர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் நடைமுறை கொண்டு வர வேண்டும் சொல்லி இந்த அரசாங்கத்தை இந்த தர்ணா போராட்டத்தின் மூலமாக நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
என்னைக்கு மாநாடு சார்? என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் முன்னெடுக்க போறீங்க? என்ன அதெல்லாம் இருக்க போகுது அந்த மாநாடு?
எங்களுடைய சம்மேளனத்துடைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனத்துடைய மாநாடு என்பது 3 ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 5, 6, 7 தேதிகளில் தருமபுரம் அந்த மாநாடு நடைபெறுகிறது. கடந்த கோயம்புத்தூர் நடைபெற்ற 2024 மாநாட்டில் நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம். போக்குவரத்தில் உள்ள தொழிலாளருடைய கோரிக்கையை நிறைவேறாவிட்டால் எந்த பேருந்தும் ஓடாது என்ற ஒரு முடிவு எடுத்தோம். அதுபோன்று இன்றைய தினம் ஓய்வு பெற்ற தொழிலாளருடைய கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் நாங்கள் எங்கள் மாநாட்டில் ஒரு நல்ல முடிவை அறிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.